வணக்க நண்பர்களே, உலகம் முழுக்க தல அஜித்தை பற்றி தான் இப்போ ஒரே பேச்சு. இந்த பேச்சு நான் நினைக்கிறேன் இந்த வருஷம் முழுக்க நிக்க போறதே கிடையாது. தல அஜித் ஒரு வேற லெவல், ஒரு வேற மாதிரியான மனுஷன் என்றதை நிரூபிக்கக்கூடிய வகையில அவர் செய்த சில தரமான சம்பவங்களை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்மையில் நடந்த Dubai twenty four hours car பந்தயத்துக்கு பிறகு நிறைய ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்தார் தல. அதிலே அவர் பயன்படுத்திய ஒரு வசன பிரயோகம் என்றது எல்லாரையுமே விழிப்படைய செய்திருக்கிறது, எல்லோருடைய மனச்சாட்சியையும் தொட்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். பாருங்க, விஜய் வாழ்க அஜித் வாழ்க என்று சொல்லி கோஷமிடுகிற நீங்க முதல்ல நீங்க எப்ப வாழ போறீங்கன்னு சொல்லி எல்லாரையும் எல்லோருடைய மனச்சாட்சியும் உறுத்தக்கூடிய வகையில, எல்லோருடைய மனச்சாட்சியும் திறக்கக்கூடிய வகையில ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஆகவே தல தளபதி என்று அடிபடுகிறவர்கள், இணையதளங்களிலே மோதிக்கொள்கிறவர்கள், படம் வெளியாகினா தேங்காய் உடைக்கிறவர்கள், பால் வார்க்கிறவர்கள், மாலை போடுகிறவர்கள், காசு மாலை போடுறவர்கள் எல்லோரும் திருந்தக்கூடிய வகையில, எல்லோரும் திருந்த வேண்டும் என்ற அடிப்படையில தான் இந்த வசனத்தை தல வெற்றி பெற்றதன் பிறகு ஒரு விழிப்புணர்வாக சொல்லியிருக்கிறார். இப்படியான எண்ணம் யாருக்குமே கிடைக்கிறது இல்லை. இப்படியான எண்ணம் இதுவரையிலும் யாருக்குமே வந்ததும் இல்லை. தன்னை புகழ்வதை, தன்னை புகழ்ந்து பேசுவதை, தன்னுடைய பேருக்கு முன்னால அடைமொழி வைத்து கூறுவதை எப்போதும் விரும்பினதே கிடையாது. தல அல்டிமேட், இப்பொழுது அண்மையிலே அஜித்தே கடவுளே, இப்படியான வசனங்களை பயன்படுத்தி ரசிகர்களை தன்னை அழைப்பதை விரும்புறதே கிடையாது. புகழ்ச்சிகளை ஏற்றுக்கொள்வதே கிடையாது. உடனடியாக இது போன்ற விஷயங்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி உத்தியோகபூர்வமாக அறிக்கை விடக்கூடிய ஒரே ஒரே ஆற்றல் தல அஜித் குமாருக்கு தான் இருக்கிறது. சினிமாவிலே இருக்கிறேன், ஆனால் சினிமாவுக்குள் இல்லை என்பது போல பட நடிப்பு ஷூட்டிங்குக்கு போறதோட நிப்பாட்டி கொள்வார். படம் சம்பந்தப்பட்ட எந்த ப்ரமோஷன், ஆடியோ லான்ச், விருது விழாக்கள், பாடல் வெளியீடுகள், ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கிறது, இப்படி எந்த விதமான செயற்பாட்டுகளிலும் தல ஈடுபடுறதே கிடையாது. படம் நடிக்கிறதோட அவருடைய பணி முடிவடைகிறது. இது பலருக்கு பிடிக்காமல் இருந்தாலும் கூட அந்த கொள்கையிலிருந்து இதுவரையில் மாறாத ஒரே மனிதர் தலைதான். அது மட்டுமல்லாமல் விருது வழங்கல் விழாவில் கூட அவருக்கா அவருக்கேனும் விருது இருந்தா கூட வந்து வாங்கிக் கொள்வதே கிடையாது. அப்படியான ஒருவர் தல. இனி நான் சொல்ல போற சம்பவம் தான் வேற லெவலா இருக்க போது. பொது இடங்களில் வேறு இடங்களில் தல ரசிகர்கள் தலையை சந்தித்தார் படம் எடுத்துக் கொள்வதற்கு, செல்ஃபி எடுத்துக் கொள்வதற்கு முயற்சிப்பார்கள். அந்த சந்தர்ப்பங்களில கேமராவையும் போனையும் முடுங்கிய பல சந்தர்ப்பங்கள் பதிவாகியிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ஞாபகம் வரும். அதே போல ஒரு தடவை ஒரு ரசிகர் அவருடைய தலையிலே தலை என்று சொல்லி கேர் கட் செய்திருந்தார். அதை கண்ட தலை உடனடியாக அவரை அழைத்து அவருடைய தலையை மொட்டை அடிக்க வச்சு அட்வைஸ் பண்ணி இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று விழிப்படைய செய்து அனுப்பி வைத்த சம்பவங்களும் பதிவாகி இருக்கிறது. படப்பிடிப்பு, தன்னுடைய பட செயற்பாடுகள் பொதுமக்களினுடைய வாழ்க்கைக்கோ அல்லது பொது செயற்பாடுகளுக்கோ பாதிப்படை பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாதுன்றதுக்காக அவருடைய ரசிகர்கள் இல்லாத அல்லது ரசிகர்கள் குறைவாக வாழக்கூடிய நாடுகள் சிலவற்றை தேர்வு செய்துதான் அங்கே படப்பிடிப்புகளை செய்து வருகிறார். விடாமுயற்சி படம் கூட அஜர்பைஜான் என்ற ஒரு நாட்டிலே தான் நடைபெற்று வந்தது, உங்களுக்கு தெரிந்திருக்கும். துபாய் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கார்பந்தய போட்டிக்கு பிறகு தல இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே முக்கியமான கல்வி தேர்ச்சிகளில் ஒரு தேர்ச்சியாக சொல்லப்படக்கூடிய த கம்யூனிகேட்டிவ் ஸ்கில்ஸை பற்றி பேசியதை எத்தனை பேர் நோட் பண்ணியிருக்கிறீங்க? உண்மையிலே எதிர்கால சந்ததி, எதிர்கால சமுதாயம் இந்த தேர்ச்சியை, இந்த ஆற்றலை விருத்தி செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அஜித் குமார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். வெறும் பத்தாம் ஆண்டே படித்த ஒருவர் இருபத்தி ஓராம் நூற்றாண்டினுடைய கல்வி தேர்ச்சிகளில் ஒன்றை பற்றி பேசுகிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே ஹேட்ஸ் ஆஃப். பிள்ளைகளை வளர்க்கும் போது அவர்கள் டிராவலிங், ஸ்போர்ட்ஸ் இந்த ரெண்டு துறைகளிலுமே ஈடுபடக்கூடியவர்களாக சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். இதுதான் ஒரு போட்டி திறமைகளையும் மனித ஆளுமைகளையும் ஒரு புத்துணர்ச்சியான மனநிலைகளையும் உருவாக்குகிறது. ஒரு புதிய புதிய அனுபவங்களை கட்டியெழுப்புகிறது. வாழ்க்கையில் மனிதனுக்கு வாழ்க்கை பற்றிய சலிப்பே இல்லாமல் செய்கிறது என்று சொல்லி தன்னுடைய அனுபவங்களை சொல்லியிருக்கிறார் அஜித் குமார். சினிமாவிலே உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் எந்த பின்புலங்களையும் யோசிக்காமல் தன்னுடைய ரசிகர் மன்றங்களை கலைக்கிறார் என்று சொன்னால் அதுக்கெல்லாம் ஒரு துணிச்சல் வேணும். அதுதான் அந்த அல்டிமேட் என்ற விஷயமே, அது தலையிட்ட இருக்கு. அஜித் அவர்களுக்கு இந்த நகைகள் ஆபரணங்கள் அணிந்து கொள்றதுல விருப்பமே கிடையாது. தன்னுடைய காதல் மனைவி பரிசளித்தார் என்பதற்காக மட்டுமே ஒரே ஒரு மோதிரத்தை அணிந்திருக்கிறார். மற்றும்படி பெருசாக அதுல ஈடுபாடே கிடையாது. அதிகமான புத்தகங்களை வாசித்துக் கொள்வார், அதிகமாக அதிகமாக தேடிக்கொள்வார். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு புத்தகத்தை அல்டிமேட் அவர்களுக்கு பரிசளித்திருந்தார். Living with the Himalayan masters. இந்த புத்தகம்தான் அல்டிமேட்டுக்கு மிகவும் பிடித்த ஒரு புத்தகமா. ஸ்டாம்ப் கலெக்டிங் செய்வது, அரிய வகையான நாணயங்களை சேமித்து வைத்துக் கொள்வதெல்லாம் அஜித்தினுடைய பிரியமான வேலை திட்டங்கள். இதை விட அவருக்குள்ளே இருக்கிற ஆற்றல்கள் பல. உங்களுக்கு தெரிந்திருக்கும் ஒரு சிறந்த புகைப்பட கலைஞர், ஒரு தேர்ச்சி பெற்ற சமையல்காரர். தன்னுடைய படங்களின் படப்பிடிப்புகளின் போது அந்த யூனிட்டுக்கே அருமையாக பிரியாணி செய்து பரிமாறுவதையெல்லாம் செய்திகள் மூலமாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதே வேளையில் விமானம் ஓட்டுவது, ஹெலிகாப்டர் ஓட்டுவது, ஜெட் விமானங்களை ஓட்டுவது, போர் விமானங்களை ஓட்டுவது, துப்பாக்கி சுடும் போட்டிகளிலே பங்கெடுத்து பதக்கங்கள் பலவற்றை பெற்றுக்கொள்வது என்று சொல்லி ஏராளமான ஆற்றல்கள், ஏராளமான திறமைகளை தனக்குள்ளே கொண்டு வந்திருக்கின்ற ஒரு வேற லெவலான மனிதர் என்று சொன்னால் அது தலைதான். தமிழ் சினிமாவிலே நடிக்கிறோம், நிறைய பணம் வருது, கை நிறைய சம்பாதிக்கிறோம், எங்களுடைய வாழ்க்கையை விருத்தி செய்து கொண்டோம், வெளிநாடுகளை சொத்து சேர்த்தோம், வீடுகளை வாங்கினோம், பிள்ளைகளை படித்தோம், சந்தோஷமா வாழ்ந்தோம், அடுத்தடுத்த தலைமுறைகள்லாம் பணம் சேர்த்தோம் என்று இல்லாமல் திரைப்படங்களினூடாக தன்னை ஒரு எதிர்கால சமுதாயத்துக்கு ஒரு முன்மாதிரியான மனிதனாக, ஒரு மொடலாக சித்தரித்துக் கொண்டு நாட்டினுடைய பெருமையையும் நாட்டினுடைய புகழையும் தன்னுடைய தொழிலையும் புதிய வகையான சிந்தனைகளையும் கொண்டு பயணிக்கிற ஒரே ஒரு மனிதன் தமிழ் சினிமாவிலே இப்போது வரைக்கும் எல்லோருக்கும் தெரிந்த வகையிலே அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் தான். இந்த video பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அஜித்தினுடைய பண்புகளில், பழக்கங்களில், திறமைகளில் எந்த விஷயம் உங்களை கவர்ந்திருக்கின்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதுல சொல்லப்பட்ட ஏதோ ஒரு விடயமானது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வலுச்சேர்க்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷனை செலக்ட் பண்ணி கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களை வந்து சேரும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.